வணக்கம் நண்பர்களே, A R V Loshan Sports T twenty உலகக்கிண்ண special powered by Coca Cola. இன்றைய நாளில் நான்கு போட்டிகளுக்குரிய நாள், இரண்டு போட்டிகள் நிறைவடைந்து விட்டன. இந்த இரண்டு போட்டிகளும் எதிர்பாராத வெற்றிகளை சின்ன அணிகளுக்கு கொடுத்திருக்கின்றன என்று குறிப்பிடலாம். ஆனால் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணம் ஆரம்பிக்கும் போது நான் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தேன். இங்கே சின்ன அணிகள் என்று எந்த அணிகளையும் குறிப்பிடாதீர்கள். காரணம், எல்லா அணிகளும் இங்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளை பொறுத்தவரையில், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரையில் இந்த உலக கிண்ணத்தில் பெரும் அணிகள் என்று கருதப்படுகின்ற அணிகளுக்கும் சவால் விடக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி குறிப்பிட்டது. அதைத்தான் இன்றைய நாளில் ஆப்கானிஸ்தானும் பின்னர் பங்களாதேஷும் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றன. இதில் ஆப்கானிஸ்தானுக்கு பிரம்மாண்டமான வெற்றி. பங்களாதேஷ் இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டி வழமை போல நெருக்கமாக வந்து இறுதியாக பங்களாதேஷ் வென்றது. இலங்கை அணிக்கும் இலங்கை ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றம். வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தன்னுடைய ட்விட்டரில் நீண்ட பதிவொன்றை இடும் அளவுக்கு மிக மோசமான ஒரு தோல்வியாக இந்த தோல்வி இப்பொழுது கருதப்படுகிறது. இலங்கை அணியின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தின் இரண்டாம் சுற்று கனவு சுக்குநூறாக உடைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒன்று, இப்போது இலங்கை அணி இரண்டு போட்டிகள், இனி எஞ்சி இருக்கின்ற இரண்டு போட்டிகளை வெல்வதை தாண்டி மற்ற அணிகளை நம்பி இருக்க வேண்டும் என்பதுதான் இதில் பிரதானம். எனவே இந்த விவரங்களை பார்க்கலாம். அதே வேளையில் இன்று இரவு இடம்பெறுகின்ற இரண்டு போட்டிகளை பற்றி பின்னர் நேரலையில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதில் தென்னாப்பிரிக்கா நெதர்லாந்தை சந்திக்க போகிறது, ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி ஆரம்பமே அதிகாலை ஐந்து மணிக்கு ஆரம்பித்த போட்டியும் ஆறு மணிக்கு ஆரம்பித்த போட்டியுமே இப்படி என்றால் இந்த நாளில் இரவு இடம்பெறுகின்ற போட்டிகள் எப்படி இருக்க போகின்றன என்று யாருக்குமே ஊகிக்க முடியாத அளவுக்கு இன்றைய நாள் இப்படி மாறியிருக்கிறது. இன்றும் எங்களோடு சேர்ந்து பயணிக்க கொக்கா கோலா சேர்ந்திருக்கின்றார். உற்சாகமான தருணங்களில் கொக்கா கோலா, நாங்கள் வீழ்ந்து கிடக்கும் தருணங்களில் எங்களுக்கான மகிழ்ச்சியை தருவதற்கு கொக்கா கோலா, உணவு வேலைக்கு மேலும் சுவை தரும் கொக்கா கோலா.
உணவுடன் மேஜிக் சுவையினை அனுபவித்திடுங்கள். லீட்டருக்கு இருநூற்றி இருபத்தைந்து ரூபாய் என்ற மேஜிக்கலான விலையில் கோகா கோலா இரண்டு லிட்டர் போத்தல், ஸ்மார்ட்டான சாய்ஸ்.
இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணம் அமெரிக்காவில் மேற்கிந்திய தீவுகளில் நடந்து கொண்டிருப்பது பெரிய அணிகள், பிரம்மாண்டமான அணிகள், முன்னாள் உலக சாம்பியன்கள் என்று கருதப்படுகின்ற அணிகளுக்கெல்லாம் கிடையாது. புதிதாக தங்கள் மீது நம்பிக்கை வைத்து, இளையோர் மீது நம்பிக்கை வைத்து, திறமை மீது நம்பிக்கை வைத்து மிகச் சிறப்பாக ஆடுகின்ற, வியூகத்தை உணர்ந்து கொள்கின்ற, ஒவ்வொரு போட்டியின் தன்மைக்கேற்ப ஆடுகின்ற அணிகளுக்கானவை என்று தொடர்ச்சியாக நிரூபிக்கப்பட்டு வருகின்றன. அமெரிக்கா பாகிஸ்தானை கவிழ்த்தது. கனடா தன்னுடைய முதலாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண வெற்றியை நேற்று அயர்லாந்து அணிக்கு எதிராக பதிவு செய்து கொண்டது. உகண்டா ஒரு வெற்றியை பெற்றுக் கொண்டது. ஸ்காட்லாந்து நமீபிய அணியை வீழ்த்தியது. இப்படியான வெற்றிகள் தொடர்ச்சியாக இங்கே பதிவாகி கொண்டு வர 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 ஒவ்வொரு அணிகளும் தங்களுடைய வெற்றிகளை பதிவு செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றன. புதிய அணிகள் தங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கும்போது ஆப்கானிஸ்தான் என்று New Zealand ஐ வீழ்த்தியதை பற்றி நான் ஏற்கனவே நேற்றைய நாளில் எதிர்வு கூறியிருந்தேன். நீங்கள் நேற்று என்னுடைய இந்த முன்னோட்ட காணொலியை பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். New Zealand ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியை பற்றி சொல்லும் போது நான் சொல்லியிருந்தேன், ஆடுகளத்தின் தன்மைகளை வைத்துக் கொண்டு இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் தான் ஃபேவரிட்ஸாக நுழைகிறது என்று சொல்லி சொல்லியிருந்தேன். அதை தான் ஆப்கானிஸ்தான் என்று செய்து காட்டியது. மிக அபாரமான இலகுவான வெற்றி. எண்பத்தி நான்கு ஓட்டங்களால் New Zealand போன்ற பெரிய அணி ஒன்றை வீழ்த்துகிறது என்று சொன்னால், அதுவும் ஆப்கானிஸ்தான் New Zealand க்கு எதிராக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளில் பெற்றுக்கொண்ட முதலாவது வெற்றி இது. இது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி.
ஏற்கனவே ஆஸ்திரேலியாவின் முன்னாள் துடுப்பாட்ட வீரான பிராட் ஹாஜ் எதிர்வு கூறியதைப் போல ஆப்கானிஸ்தான் இரண்டாம் சுற்றுக்குள் பயணிக்கும் போல தெரிகிறது. சில வேளைகளில் இப்போது இருக்கின்ற இந்த ஃபார்மில் மேற்கிந்திய தீவுகளுக்கு இந்த ஆடுகளங்கள் அவர்களது சொந்த மைதானமாக இருந்தாலும் இப்படி இருக்கின்ற சாதகத்தன்மையை பயன்படுத்தி மேற்கிந்திய தீவுகளையும் அவர்கள் துவம்சம் செய்து விடுவார்கள் போல தெரிகிறது. ஆனால் இன்றைய இந்த காணொலியில் நாங்கள் முதலில் பார்க்க போவது இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் பதினைந்தாவது போட்டி. இலங்கை ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்போடு அதிகாலை ஆறு மணிக்கு எழுந்திருந்து பார்க்க ஆரம்பித்த இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி. இலங்கை அணியை பொறுத்தவரையில் அவர்களிடம் பழைய பலம் இல்லை, கொஞ்சம் யோசிக்கின்ற மனோபாவம் இல்லை, துடுப்பாட்டத்தில் எந்த விதமான பலமும் இல்லை. அதுபோல பிளான் பி என்று சொல்லப்படுகின்ற ஒரு வியூகம் பிழைத்து போனால் அடுத்த வியூகத்துக்கு மாற்றுகின்ற ஒரு தன்மை கூட கிடையாது. Wanindu Hasaranga வை பெருமடத்தில் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் தலைவராக, டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளின் தலைவராக இலங்கையை கொண்டு வந்தது. ஆனால் எந்த விதத்திலும் அவர் தன்னுடைய தலைமைத்துவத்துக்கான சாமர்த்தியத்தை, சாதுரியத்தை காண்பிப்பதாக தெரியவில்லை என்பது இங்கே கவலையோடு பார்க்க வேண்டிய விடயம். இதில் தனியே வனிதுவில் மட்டும்தான் பிழை இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை, ஒட்டுமொத்த அணியே இந்த நாள் தவறு விட்டுகின்றது. துடுப்பாட்ட வீரர்களின் தவறுகளை பந்து வீச்சாளர்கள் சரிக்கட்ட முயன்றும் இறுதியாக முடியாமல் போயிருக்கிறது. இந்த ஆடுகளத்தில் நூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்கள் என்பது எதற்குமே போதாது. நூற்று நாற்பது ஓட்டங்களை எடுத்திருந்தாலாவது கொஞ்சம் போராடி இருக்கக்கூடிய ஆடுகளம். ஆடுகளத்தில் நான் குறை சொல்ல மாட்டேன். Dallas மைதானம் நியூயார்க்கின் ஆடுகளத்தில் பிழை இருந்தது, அதை சுட்டிக்காட்டியிருந்தோம். இன்றைய நாளில் இடம்பெற்ற போட்டியை பொறுத்தவரையில் ஆடுகளத்தில் நாங்கள் பிழை சொல்ல முடியாது என்பது உறுதி. காரணம், இந்த மைதானம் மெதுவான மைதானம் தான். ஐபிஎல் போட்டிகளைப் போல இல்லாவிட்டால் இலங்கையில் இருக்கின்ற ஆடுகளங்களைப் போல, பாகிஸ்தான் மத்திய கிழக்கில் இருக்கின்ற ஆடுகளங்களைப் போல வேகமாக அடித்து நூற்று எண்பது இருநூறு ஓட்டங்களை பெறக்கூடிய ஆடுகளும் கிடையாது. அது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த மெதுவான ஆடுகளத்துக்கு ஏற்ப எங்களுடைய துடுப்பாட்ட திறனை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இங்கே துடுப்படுத்தாட முறை வேறு விதமான, இங்கே துடுப்படுத்தாட வேண்டிய முறை வித்தியாசமான. எனவே அதற்கேற்றது போல எங்களை அடாப்ட் செய்து கொள்வது, எங்களை பழக்கப்படுத்திக் கொள்வதுதான் இப்படியான மைதானங்களில் நாங்கள் போட்டிகளை வெல்ல காரணமாக அமையும். அதுதான் துடுப்பாட்ட வீரர்களுக்கு இருக்கின்ற சவால். இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்கள் அந்த தவறை விட்டுக்கின்றார்கள் என்று அதை சரியான முறையில் பயன்படுத்தி பங்களாதேஷ் வென்றிருக்கிறது. இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்கள் படுமோசமாக இந்த நாளில் ஆடியிருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். பங்களாதேஷுக்கு எதிராக அவர்கள் ஆடிய ஆட்டம் மிக மோசமான ஆட்டமாக இந்த நாளில் இருந்திருக்கிறது என்பது உறுதி. ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தான் New Zealand அணிகளுக்கு இடையிலான போட்டியின் தடுமாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை ஓரளவுக்காவது இலங்கையின் கோச்சிங் கேம்ப் உணர்ந்திருந்தால் நிச்சயமாக இந்த போட்டியில் எவ்வாறு ஆட வேண்டும் என்பதை சொல்லியிருப்பார். ஏற்கனவே Dallas மைதானத்தில் இடம்பெற்ற போட்டியை பார்க்க, அமெரிக்கா பாகிஸ்தானை வீழ்த்திய போட்டியை பார்க்க நாம் அவர்கள் போயிருந்தார். அந்த போட்டியை பார்த்து கொண்டிருந்த வேளையிலே இலங்கை அணிக்கு ஓரளவு ஆடுகளத்தின் தன்மை புரிந்திருக்க வேண்டும். நாணய சுழற்சியில் வந்த பங்களாதேஷ் முதலில் கடுத்தரப்பில் ஈடுபட தீர்மானித்தது. பவர் பிளேயில் இலங்கை சிறப்பாக ஆடியது. அதுதான் இலங்கைக்கு ஒரு மயக்கம் ஒன்றை கொண்டு கொண்டு வந்திருக்க கூடும். பத்தும் நிசங்கை இவ்வளவு வேகமாக ஆடுகிறாரே, வேகமாக அடிக்கப் போகலாம் என்று இலங்கை அணி முடிவெடுத்திருந்தது. ஆனால் பார்த்தால் கடைசி ஏழு விக்கெட்டுகளும் ஐம்பத்து மூன்று ஓட்டங்களுக்கு உருட்டப்பட்டன. குறிப்பாக பத்தும் நிசங்க ஒன்பதாவது ஓவரில் எழுபது ஓட்டங்கள் அணியின் ஓட்ட எண்ணிக்கையாக இருக்கும்போது ஆட்டம் இழந்த பிறகு அங்கிருந்தே பார்த்தாலும் நூற்றி ஐம்பது ஓட்டங்களை இலகுவாக தொற்றிருக்கலாம். பிறகு வந்தவர்கள் பொறுப்பில்லாமல் ஆடியிருந்தார்கள். வழமை போல இலங்கையின் டாப் ஆர்டர் மத்திய வரிசையும் முன் வரிசையும் தடுமாறுகிறது. கமிந்து மெண்டிஸ் நான்கு, குசல் மெண்டிஸ் பத்து. அதற்கு பிறகு வந்தவர்களால் வேகமாக ஓட்டங்களை பெற முடியாமல் போனது. வானிது இன்றும் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிட்டார். இரண்டு போட்டிகளிலும் முறையை இரண்டு பந்துகள் மற்றும் ஒரு பந்து ஆகியவற்றை சந்தித்து அவர் ஆட்டமிழந்தார், ஓட்டம் எதுவும் பெறாமல். தனஞ்சய செல்வா இருபத்தொரு ஓட்டங்களை எடுத்தார், ஆனால் இருபத்தாறு பந்துகள், ஒரே ஒரு நான்கு ஓட்டம். சரித் அசலங்க இருபத்தொரு பந்துகளில் பத்தொன்பது ஓட்டங்களை எடுத்தார், ஒரு சிக்ஸர். அவர்கள் நினைத்தது போல சரி, உங்களுக்கு பவுண்டரி அடிக்க வரவில்லை, ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணியிருக்கலாமே, அதை கூட முடியாமல் போனது. இறுதியாக மேத்யூஸ் பத்தொன்பது பந்துகளில் பதினாறு, அவரும் ஒரே ஒரு நான்கு ஓட்டம். தசுன் சானக்க மிக மோசமான துடுப்பாட்டமாக இருந்தது. டஸ்கின் அகமது வீசுகிற ஸ்லோவர் பந்துகளை அவரால் அடையாளம் காண முடியவில்லை. இவ்வளவுக்கும் இலங்கை ஆடுகளங்களில், குறிப்பாக எஸ் எஸ் சி போன்ற ஆடுகளங்களில் ஆடி ஆடி அனுபவம் மிக்கவர் இவர். துடுப்பாட்ட வீரர்களுக்கு முற்றுமுழுதாக சாதகம் தான். ஆனால் இப்படியான ஸ்லோ போல் பந்து வீச்சாளர்கள் எல்லாம் அவர் நிறைய சந்தித்திருப்பார். இறுதியாக மகேஷ் தீக்ஷண பூஜ்ஜியம். அதுக்கு பிறகு வந்தவர்களால் ஓட்டங்களை வேகமாக பெற முடியாமல் போய் இலங்கை வெறும் நூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தது வெட்கக்கேடு உண்மை. ஆனால் பங்களாதேஷின் பந்துவீச்சு திறனை உண்மையில் பாராட்ட வேண்டும். ஆரம்பத்திலே ஷகிப் அல் ஹசன் தன்னுடைய மூன்று ஓவர்களில் முப்பது ஓட்டங்களை கொடுத்த பிறகு அவர்கள் திருப்பி அடித்தது சிறப்பு. டாஸ்கின் அகமது நான்கு ஓவரில் இருபத்தைந்து ஓட்டங்கள், இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். முஸ்தாபிசுர் ரஹ்மான் நான்கு ஓவர்களில் வெறும் பதினேழு ஓட்டங்களை கொடுத்து மூன்று விக்கெட்டுகள். டான்சிம் ஹசன் சக்கி புதியவர், இன்று கடைசி ஓவரை அவர்தான் வீசியிருந்தார். இவ்வளவு கட்டுப்பாடாக பந்து வீசியிருந்தார். அவரது பந்துவீச்சு ஓவரிலே மிக தடுமாறி இருந்தார்கள் துடுப்பாடு வீரர். அவர் கொடுத்தது நான்கு ஓவர்களில் இருபத்தி நான்கு ஓட்டங்கள். இதை விட மிக முக்கியமாக இந்த போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி ரெண்டு வயதான ரிஷாட் ஹுசைன் நான்கு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை கொடுத்து மூன்று விக்கெட்டுகள் மிக கலக்கலாக தன் மீது சுமத்தப்பட்ட பொறுப்பை மிகச் சிறப்பாக செய்து மத்திய வரிசை விக்கெட்டுகள் மூன்றையும் எடுத்து கலக்கியது. அவர் எடுத்த விக்கெட்டுகள் இங்கே கவனிக்கக்கூடிய தனஞ்சய டி சில்வா, சரித் அசலங்க, Wanindu Hasaranga ஆகியோரை ஆட்டமிழக்க செய்து இலங்கை அணியை தடுமாற வைத்தவர்களில் மிக பிரதானமானவர் தான் அவர். பந்து வீச்சு அவர்களுக்கான வெற்றிக்கான அடித்தளத்தை ஆரம்பத்தில் இட்டுவிட்டது. மிகச் சிறப்பான இந்த பந்துவீச்சு மூலமாக அவர்கள் செய்த அற்புதமான விடயம் என்னவென்று சொன்னால், தங்களுடைய துடுப்பாட்ட வீரர்களுக்கு அழுத்தத்தை குறைத்தார். நான் என்னுடைய முன்னோட்ட காணொலியில் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். இலங்கை பங்களாதேஷ் இரண்டு அணிகளிடமும் இந்த வெரைட்டியான பந்துவீச்சு வரிசை இருக்கிறது, ஆனால் துடுப்பாட்டம் தான் அடிக்கடி கைவிட்டுக் கொண்டிருக்கும் என்று. இன்று பங்களாதேஷுக்கு அவர்களுக்கு நம்பிக்கை தந்த இரண்டு துடுப்பாட்ட வீரர்களாக நான் சொல்லக்கூடியது, ஒன்று வேகமாக அடித்து ஆடியிருந்த தௌஹீத் ஹிர்தோய். பங்களாதேஷ் அணியை பற்றிய முன்னோட்டத்தில் சொல்கிறது, அண்மை காலமாக இளம் துடுப்பாட்ட வீரராக மிகச்சிறப்பான பொறுப்பை எடுத்து ஆடி வருகின்றார் ஹிர்தோய் என்று. அதே போல அனுபவம் வாய்ந்த மஹமதுல்லா ரொம்ப கூலாக ஆடியிருந்தார். இப்படியான இன்னிங்ஸ் ஒன்றுதான் இலங்கையின் சிரேஷ்ட துடுப்பாட்ட வீரர்களிடமிருந்து இலங்கைக்கு தேவைப்பட்டது. அதை அவர்கள் வழங்கவில்லை. விக்கெட்டுகள் போகும்போது நின்று ஆடுவது, அதே வேளையிலே பந்துகளை டாட் பால்ஸாக விடாமல் ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் செய்து கொள்வது, மாறி மாறி ஓடிக்கொள்வது. இலங்கை அணியால் அந்த ஸ்ட்ரைக் ரொட்டேஷன் என்பது படுமோசமாக இருந்தது. கழுத்தடுப்பாளர்களுக்கு நேரே பந்தை தட்டி கொடுத்து கொண்டே இருந்தார்.
இதை பங்களாதேஷ் அணி தாங்கள் துரத்தி அடித்த வேளையில் இலங்கை அணிக்கு எதிராக இந்த நுட்பத்தை பயன்படுத்திக் கொண்டார்கள் ஆரம்பத்திலிருந்து. இதிலே பங்களாதேஷின் ஆரம்ப துடுப்பாட்ட வரிசை தடுமாறிய வேளையில் விக்கெட்டுகளை இலங்கை அணியின் பந்து வீச்சாளர்கள் எடுத்துக் கொண்டிருந்தாலும் கூட லிட்டன் தாஸ், தௌஹித் ஹிருதோய், பின்னர் மஹமதுல்லா இந்த மூன்று பேரும் தங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை உணர்ந்து விக்கெட்டுகள் இழக்காமல் இருப்பதற்காக ஆடிக்கொண்டிருந்தார்கள். ஸ்ட்ரைக் ரேட்டை வேகமாக எடுத்துக்கொண்டவர் தௌஹித் ஹிருதோய். அவரது வனிது ஹசரங்கவின் பந்துவீச்சில் அவர் அடுத்தடுத்து பெற்றுக்கொண்ட மூன்று சிக்ஸர்கள் அவரது ஸ்ட்ரைக் ரேட்டை இருநூறாக கொண்டு வந்தன. ஆனால் மற்றவர்கள் டாட் பால்ஸை அதிகம் விடாமல் ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார். டன்சின் ஹசன் மூன்று, ஷிவம சர்க்கார் பூஜ்ஜியம், நஜ்முல் ஹுசைன் சாண்டோ ஏழு, ஷகிப் அல் ஹசன் எட்டு என்று குறைவான ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தாலும் லிட்டன் தாஸ், ஹிருதோய் ஆகியோரது இணைப்பாட்டம் மிக முக்கியமானதாக இருந்தது. இரண்டு பேரும் தங்களுக்கு இடையில் அறுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். அதற்கு பிறகு வருகின்ற எல்லா துடுப்பாட்ட வீரர்களோடும் சின்ன சின்ன இணைப்பாட்டங்களை புரிந்து மஹமதுல்லா தன்னுடைய விக்கெட்டை வைத்துக் கொண்டார். இதனால் தான் தசுன் சானக்க இறுதி ஓவரை பந்து வீச வந்த வேளையில் சிக்ஸர் என்ற ஒரு போட்டியை முடித்துக் கொண்டார். இறுதி ஓவருக்கு முதல் ஓவர், அதுதான் போட்டியின் இறுதி ஓவர். நாற்பது ஓட்டங்களை எடுத்தார் ஹிருதோய் இருபது பந்துகளில், லிட்டன் தாஸ் முப்பத்தாறு ஓட்டங்களை எடுத்தார். இலங்கையின் பந்து வீச்சு ஆரம்பத்திலே தனஞ்சய டி சில்வாவை கொண்டு வந்ததெல்லாம் சிறப்பு. ஆனால் தனஞ்சய டி சில்வா ஒரு ஓவரோடு நிறுத்தப்பட்டார். வழமையாக இரண்டாவது ஓவருக்கு கொண்டு வரப்படுகிற மேத்யூஸை என்று கொண்டு வராமல் விக்கெட்டுகளை எடுக்க வேண்டும் என்ற ஆப்ஷனோடு நுவான் துஷாரவை கொண்டு வந்தது சிறப்பு. அதை வடிதுவை பாராட்ட வேண்டும். ஆனால் மேத்யூஸ் மற்றும் ஷானகவின் பந்து வீச்சு எங்கேயாவது தேவைப்படும் என்று அவருக்கு புரிந்திருக்க வேண்டும். அவர்கள் எங்கேயாவது இடைநடுவே ஒரு சில ஓவர்களை போட்டிருந்தால் விக்கெட்டுகளை எடுத்திருக்கலாம். இல்லாவிட்டால் அந்த வேளையில் அடிவிழுந்தால் அது பெரிய அளவில் தாக்கத்தை கொண்டு வந்திருக்காது. ஆனால் கடைசியாக ஷானகவை கொண்டு வந்த வேளையில் அவர் முதல் பந்தை ஃபுல் டோஸாக வீசுகின்றார், சிக்ஸராக பறந்தது. துஷார பதினெட்டு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ண போட்டிகளில் இந்த நான்கு விக்கெட் பருதிகளை எடுத்த இலங்கையின் பந்து வீச்சாளர்கள் ஒரு சிலர் தான் இருக்கின்றார்கள். ஆனால் அடுத்தடுத்த போட்டிகளில், அடுத்தடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளில் நான்கு விக்கெட் பருதிகளை அடுத்தடுத்த போட்டிகளில் எடுத்துக்கொண்ட இரண்டாவது இலங்கையராக மாறியிருக்கின்றார் இப்பொழுது நுவான் துஷார, நுவான் குலசேகரவுக்கு பிறகு. அதுபோல ஹசரங்க ஒரே ஓவரில் மூன்று ஆறு ஓட்டங்களை அடுத்து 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 கொடுத்த பிறகு ஹிருதோயின் துடுப்பின் மூலமாக பிறகு அவரது விக்கெட்டை எடுத்தார். ஆனால் கொஞ்சம் தாமதமாகிவிட்டார். தீக்ஷணவை நான்கு ஓவரில் வரும் இருபத்தைந்து ஓட்டங்கள். மதீஷ பத்திரன வைட் பந்துகளை வீசியிருந்தாலும் கூட அவர் தன்னுடைய நான்கு ஓவரில் இருபத்தி ஏழு ஓட்டங்கள். ஆனால் இலங்கை அணி இன்றைய நாள் கொடுத்த வைட் பந்துகள் எக்கச்சக்கம், பன்னிரண்டு வைட் பந்துகள். அதாவது இரண்டு ஓவர்கள் இலங்கை புதிதாக வீசியிருந்தது. பத்தொன்பது ஓவர்கள் முடித்த போட்டி அந்த இரண்டு வைட் பந்து, அந்த இரண்டு ஓவர் வைட் ஓவர்களை குறைத்திருந்தால் இலங்கை அணி இந்த போட்டியில் வென்றிருக்கும் என்று கூட நாங்கள் குறிப்பிடலாம். இதில் துஷார ஐந்து வைட் பந்துகள், தீக்ஷண மூன்று வைட் பந்துகளை வீசியிருந்தார். எனவே இலங்கை, ஆனால் பந்து வீச்சாளர்கள் உண்மையில் துடுப்பாட்ட வீரர்களோடு ஒப்பிடும் போது இலங்கை எவ்வளவோ பரவாயில்லை, சிறப்பாகவே செய்திருந்தார். இதுல இருக்கின்ற மிக முக்கியமான விடயமாக, சிக்கலாக அமைந்து போன ஒரு விடயமாக நாங்கள் பார்ப்பது, இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்கள் இன்னும் ஒரு இருபது ஓட்டங்களை மேலதிகமாக எடுக்காது. இதுதான் இலங்கையின் தோல்விக்கான உண்மையான காரணம். இறுதியாக இலங்கை ஓரளவு நெருக்கடியான நிலை ஒன்றை உருவாக்கி வருகின்றது. பங்களாதேஷுக்கு விக்கெட்டுகளை எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள், ஓட்டங்களை பெற முடியாமல் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கான இலக்கு சிறியது. மஹமூதுல்லா ஒரு பக்கம் நடந்தார். கடைசி இரண்டு ஓவர்களில் பதினோரு ஓட்டங்களை எடுக்க வேண்டியிருந்தது. மஹமூதுல்லா ஒரே ஓவரில் அதை முடித்துக் கொண்டார். தசுன் சானகவின் லைன் அண்ட் லென்த் பிரச்சனையாக போனது. காரணம், இறுதி ஓவர் ஒரு என்னதான் சிரேஷ்ட வீரராக இருந்தாலும் அவ்வளவு நேரம் பந்து வீச வராமல் பத்தொன்பதாவது ஓவருக்காக கொண்டு வரப்படுகிறார் என்றவுடன் கதை முடிந்தது.
இலங்கை விக்கெட்டுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் நுவான் துஷார வீசிய பதினெட்டாவது ஒரு மிகச்சிறப்பு. ஒரே ஓவரில் இரண்டு விக்கெட்டுகளை வீசியிருந்தார். அது மிக தீர்க்கமான நெருக்கடியான ஒரு ஓவராக இருந்தது. அந்த ஓவர் அந்த ஓவர் தான் பிரதான பந்து வீச்சாளர் ஒருவர் வீச போகிற இறுதி ஓவர். அதற்கு பிறகு யாருக்கும் ஓவரில் இருந்த நிலையில் அவர் பந்து வீச கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டுகளை எடுத்து ஒன ஹேட்ரிக்காக இருந்தார். ஒன ஹேட்ரிக்காக இருப்பவர் அந்த ஹேட்ரிக் பந்துக்காக வீசிய பந்தை வைட் பந்தாக வீசியிருந்தார். இதுவும் ஒரு பக்கம் தடுமாற்றமாகத்தான் நாங்கள் இங்கே சொல்ல வேண்டும். அந்த இரண்டு விக்கெட்டுகளை எடுப்பதற்கு முதல் ஒரு ஒயிட் பந்து, பிறகு இரண்டு விக்கெட்டுகள், அதுக்கு பிறகு மீண்டும் ஒரு ஒயிட் பந்து. தனஞ்சய டி சில்வா முதலாவது ஓவரில் விக்கெட்டையும் எடுத்த பிறகு அவரை கொண்டு வந்தது பதினாறாவது ஓவர். வனிது ஹசரங்கவிடம் தலைமைத்துவத்தை கொடுத்து இலங்கை அணி இப்பொழுது சிக்கி இருப்பதாக நாங்கள் யோசிக்கிறோம். எனவே வனிதுவின் தலைமைத்துவத்தில் இந்த பந்துவீச்சு மாற்றங்களை செய்வதெல்லாம் மிக மோசமான ஒரு விடயமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் வனிதுவின் பந்துவீச்சை பொறுத்தவரையிலும் அவரது பந்தை ஹிருதோ என்று இலகுவாக அடையாளம் கண்டு விளாசினார் என்று சொன்னால் அது வனிதுவிடம் உள்ள மிகப்பெரிய ஒரு தவறு. ஒரு லெக் ஸ்பின் பந்து வீச்சாளர், லெக் ஸ்பின் பந்துகள் விக்கெட்டுகளை எடுக்கக்கூடிய பந்துகள் என்று அவருக்கு புரிகிறது. ஆனால் அவர் வீசுகின்ற அநேகமான பந்துகள் கூகுளி பந்துகளாக, ஆஃப்ஸ்பின் பந்துகளாகத்தான் வீசப்படுகின்றன. துடுப்பாட்ட வீரர்கள் அடையாளம் காணக்கூடிய கூகுளி. ஒரு பந்து வீச்சாளர் தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்துகின்றது கூகுளி இல்லாவிட்டால் கரம்போல் இல்லாவிட்டால் தூஸ்ரா போன்ற பந்துகளாக இருந்தால் அவருடைய வழக்கமான பாணியில் நான்கு பந்துகள், ஐந்து பந்துகள், ஏன் மூன்று பந்துகளையாவது வீசிவிட்டு அதற்கு பிறகுதான் கூகுளி பந்துகள் தங்களுடைய மாற்று ஆப்ஷன் வேரியேஷனை பயன்படுத்த வேண்டும். வனிது மாறி செய்கிறார். அநேகமான பந்துகளை கூகுளி பந்துகளாக வீசிய பிறகு ஒரு பந்து தான் எங்கேயாவது லெக் ஸ்பின் என்று ஹிர்தோய் ஆட்டமிழக்க செய்தது லெக் ஸ்பின் பந்து வீச்சு. இல்லாவிட்டால் அது எல்பிடபிள்யூவாக இருந்திருக்காது, அது கூகுளி பந்தாக வீசியிருந்தார். ஆனால் அவர் சிக்ஸர் அடித்த மூன்று பந்துகளும் கூகுளி பந்துகள், இல்லாவிட்டால் ஒன்று அதில் பிளட்டர் பந்து. எனவே வனிது மிகப்பெரிய தவறுகளை இலங்கை அணி தலைவராகவும் துடுப்பாட்ட வீரராகவும் இந்த இரண்டு போட்டிகளில் செய்திருந்தார். இப்போது பேசி வேலையில்லை, இலங்கை அணி வெளியே, கிட்டத்தட்ட வெளியே. காரணம், அடுத்து இருக்கின்ற இரண்டு போட்டிகளையும் இலங்கை வெல்ல வேண்டும். இலங்கைக்கான வாய்ப்பு இருக்கிறது இங்கே என்று சொன்னால் இலங்கை அணி இந்த இரண்டு போட்டிகளையும் வெல்வதோடு சேர்த்து பங்களாதேஷ், நெதர்லாந்து இல்லாவிட்டால் நேபாள அணியிடம் தோற்க வேண்டும். தென்னாப்பிரிக்க அணியிடமும் கட்டாயமாக தோற்க வேண்டும். தென்னாப்பிரிக்கா அணி வருகின்ற எல்லா போட்டிகளையும் வெல்ல வேண்டும். இல்லாவிட்டால் தென்னாப்பிரிக்கா பங்களாதேஷிடம் தோற்று பங்களாதேஷ் இனி எல்லா போட்டிகளையும் வெல்ல தென்னாப்பிரிக்கா இப்படியான இரண்டு தோல்விகளை காண வேண்டும். பங்களாதேஷிடமும் இன்னும் ஒரு சின்ன அணி. இலங்கை தொடர்ந்து வருகின்ற இரண்டு அணிகளையும் வெல்ல வேண்டும். பெரிய நெட் ரன் ரேட்டில் வெல்ல வேண்டும். இதனால் தான் நெட் ரன் ரேட்டை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரை இலங்கைக்கு பெரிய அளவில் நெட் ரன் ரேட் பாதிப்பில்லை. ஆனால் தென்னாப்பிரிக்காவிடம் எழுபத்தேழு ஓட்டங்களுக்கு சுருண்டது இலங்கைக்கு பாதிப்பு. எனவே இலங்கைக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணம் இல்லை என்று தான் நாங்கள் இங்கே சொல்ல வேண்டும். குறைகள் பிழைகள் என்று எடுத்து பார்த்தால் முழுக்க முழுக்க அடிப்படையே பிழையாகத்தான் இருக்கிறது. அணி தெரிவில் இருந்து அத்தனை விடயங்கள். அணி தெரிவில் என்று நான் சொல்வது இங்கே தெரிவு செய்யப்பட்ட வீரர்களை பொறுத்தவரையில் இலங்கை அணி மத்திய வரிசை துடுப்பாட்டம் தளம்பி போனது. எனவே அதை ரிகவர் செய்து கொள்ளக்கூடியதாக ஓரளவுக்கு துடுப்படக்கூடிய வீரர்கள் இங்கே வேண்டும். அதுபோல பந்து வீச்சில் தடுமாற்றம் என்று வரும்போது இலங்கை நான்கு பிரதானமான பந்துவீச்சாளர்களையும் பயன்படுத்தி விக்கெட்டுகளை எடுக்க முனைந்திருந்தார் வனிது, அதில் தவறு எதுவும் இல்லை. ஆனால் கடைசியாக ஓவர்கள் இஞ்சி இல்லாவிட்டால் சகல விக்கெட்டுகளையும் எடுக்க முடியாது போனால் அதற்கு பிளான் பி ஒன்றை வைத்திருக்க வேண்டும். இலங்கை அதை செய்யவில்லை என்பதை தான் இங்கே குறிப்பிடுகிறது. பங்களாதேஷ் மிகச்சிறப்பு ஆடியது. அவர்களது இளம் வீரர் ரிஷாட் ஹுசைன் தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர்.
இதையடுத்து இலங்கை ரசிகர்கள் குமுறிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் இலங்கை அணியை போட்டு கிழித்து தொங்க விடுகின்றார்கள். வனிதுவின் தலைமைத்துவத்தை பற்றி இப்பொழுது கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இப்படியான கேள்விகள் இங்கே இருக்கும்போது இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி நீண்ட பதிவு ஒன்றை ட்விட்டரில் இட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற விடயம், உலக கிண்ணம், டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம், இந்த இரண்டிலுமே இலங்கை இப்பொழுது தோற்றிருப்பதாக இங்கே தெரிகின்ற வேளையில் இலங்கையிடம் இருக்கின்ற மிகப்பெரிய குறைபாடு தனியே அணியில் இல்லை, அணி தெரிவிலே இல்லை. இது ஆழ இருக்கின்ற பெரிய ஒரு பிரச்சனை. அதை பற்றி அடையாளம் கண்டு சரியான தீர்வுகளை இலங்கை இப்பொழுதை காண வேண்டும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இது சரி. ஆனால் இதுல இருக்கின்ற ஒரு விடயத்தை பாருங்கள், அந்த கர்மா என்பது ரொம்ப பெரிது. Wanindu Hasaranga ஏற்கனவே நடுவரோடு கருத்து முரண்பாடில் ஈடுபட்டு நடுவரை வசைபாடி தடைக்குள்ளான வேளையில் அவரை தடை செய்திருந்தார்கள் என்ற அடிப்படையில் இவர்கள் என்ன செய்தார்கள், ஐசிசி ஏமாற்றுவதற்காக நுட்பம் ஒன்றை பயன்படுத்தி வனிதுவை ரிட்டையர்மெண்டிலிருந்து மறுபடி கொண்டு வந்திருந்தார்கள். அவ்வாறு கொண்டு வந்து அவரை இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளில் அவர் இழந்துவிடக் கூடாது, முதல் மூன்று போட்டிகளில் அவர் ஆட முடியாமல் போகும் என்பதற்காகத்தான் அவரை அந்த டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ரிட்டையர்மெண்டிலிருந்து ஓய்விலிருந்து மீண்டு கொண்டு வந்து அங்கே அவரை ஏமாற்றினார்கள், ஐசிசி ஏமாற்றினார்கள், அங்கே ஐசிசி ஏமாற்றினார்கள். இப்போது பார்த்தால் ஐசிசியின் இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் இவருக்கு பாய் சொல்லி அனுப்பியிருக்கிறது வேடிக்கை. முதல் இரண்டு போட்டிகளிலும் வனிது பெரிய அளவில் எதையுமே செய்யவில்லை, தலைவராக தடுமாறி இருந்தார். இந்த இரண்டாவது போட்டியில் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். சரி, முதல் போட்டியிலும் இரண்டு விக்கெட்டுகள் எடுத்திருந்தார். ஆனால் துடுப்பாட்ட வீரராகவும் அவர் சறுக்கியிருந்தார். எனவே மஹேல ஜெயவர்தன, பிரமோதய விக்ரமசிங்க இந்த இரண்டு பேர் மட்டும் அணியை நிர்வகித்த காலத்தில் இருந்த அந்த மிகப்பெரிய ஆரோக்கியமான மாற்றங்கள் இப்பொழுது தடமாற ஆரம்பித்திருப்பது இங்கே தெரிகிறது. மூத்த வீரர்கள் என்று சொல்லி வனிது நம்பி எடுத்திருந்த குறிப்பாக ஆஞ்சலோ மேத்யூஸ் என்று அவரால் பந்து வீச்சில் பயன்படுத்தப்படவே இல்லை. துடுப்பாட்டத்திலும் மேத்யூஸும் ஷானக்கவும் எதிர்பார்த்த அந்த விடயத்தை கொடுக்கவில்லை. போட்டியை வென்று கொடுப்பது மிக முக்கியமானது, அதை அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்பது கவனிக்கப்படும். இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இதுவரைக்கும் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் இலங்கை தோற்றது கிடையாது என்ற நிலை இருந்தது இன்று வரை. இன்றைய நாளில் அவர்களது முதலாவது தோல்வி டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணங்கள். இதுபோல உலகக்கிண்ண போட்டிகளிலும் கூட இலங்கை பங்களாதேஷுக்கு எதிராக கடந்த வருடம் வரை எந்த ஒரு போட்டியிலும் தோற்றதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலகக்கிண்ண போட்டியில் இந்தியாவில் வைத்து ஒரு தோல்வி, இப்போது டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தில் மற்றொரு தோல்வி. அடுத்தடுத்து இரண்டு தோல்விகளை பங்களாதேஷுக்கு எதிராக அவர்கள் இப்பொழுது இலங்கையை பரம வைரிகளாக எடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் தோற்க தோற்க நிச்சயமாக அந்த வைரித்தனம் அதிகரித்துக் கொண்டே செல்லும். இலங்கை ரசிகர்களும் இப்பொழுது பங்களாதேஷை எங்களது பரம வைரிகளாக பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். எனவே இந்த டைம் அவுட்டிலிருந்து இந்த பழி தீர்க்கும் படலம் இங்கே தொடரப்போகுது. இந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணம் முடிய இலங்கை அணி நிச்சயமாக வனிது ஹசரங்கவின் தலைமைத்துவம் பற்றி கடுமையாக யோசிக்க வேண்டியிருக்கும். மேத்யூஸ், ஷானக் ஆகியோருக்கு அணியிலே இருக்கின்ற பொறுப்பு மட்டுமல்லாமல் இலங்கை அணித்தெரிவை பற்றியும் பல்வேறு கேள்விகள் வரும். இப்போது இந்த தேர்வு சரியான முறையில் இடம்பெற்றிருந்தாலும் கூட தேர்வை தேர்வாளர்கள் சரியாக செய்து துடுப்பாட்ட வீரர்கள் தான் அங்கே போய் தடுமாறி இருந்தார்கள் என்று வந்தாலும் கூட பத்தும் நிசங்க உண்மையில் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளுக்கு பொருத்தமற்றவர் என்று கருதப்பட்ட ஒருவர், அவர் சிறப்பாக செய்திருந்தார் என்று அவரது துடுப்பாட்டத்தில் நாங்கள் குறை சொல்ல முடியாது. ஆனால் நம்பியிருந்த ஏனைய துடுப்பாட்ட வீரர்கள் மிக மோசமாக சொதப்பி இருந்தார்கள் என்பதையும் இங்கே நோக்க வேண்டும். எனவே மற்றவர்கள் பொறுப்புணர்ந்து ஆடும் வரை இலங்கை அணியால் இப்படியான போட்டிகளில் உருப்பட முடியாது போகும் என்பது மட்டும் உண்மை.
காத்திருப்போம். இலங்கை அடுத்த கட்டங்களுக்கு நகரக்கூடிய வாய்ப்பு தெய்வாதீனமாக ஏதாவது விருதுகள் கிடைக்கும். ஆனால் இவ்வாறு கிடைத்தும் கூட மற்ற அணிகள் இலங்கையை காப்பாற்றி உள்ளே கொண்டு வந்தாலும் கூட சூப்பர் எயிட்டுக்கு போய் இலங்கை அணி இப்படிப்பட்ட அணியை வைத்துக் கொண்டு எதையும் செய்ய முடியாது என்பதுதான் உண்மை. இன்று ஒரே ஒரு ஆறுதலான விடயமாக Wanindu Hasaranga இப்பொழுது நூற்றி எட்டு விக்கெட்டுகளை இன்று எடுத்த இரண்டு விக்கெட்டுகளோடு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்ட இலங்கை வீரராக இப்பொழுது மாறியிருக்கிறார். லசித் மாலிங்கவின் நூற்றி ஏழு விக்கெட்டுகளை முந்தி இப்பொழுது நூற்றி எட்டு விக்கெட்டுகளை Wanindu Hasaranga எடுத்திருக்கிறார் என்பதுதான் இந்த நாளில் இலங்கை அணிக்கு கிடைத்த ஒரே ஒரு ஆறுதலான விடயம். அதில் எந்த ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியும் இங்கே இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எனவே இப்பொழுது லசித் மாலிங்கவுக்கு மேலே Wanindu Hasaranga இருக்கிறார். வனிதுவுக்கு மேலே அடல் ரஷித் நூற்று பத்து விக்கெட்டுகள், மிச்சல் சாண்ட்னர் நூற்று பதினொன்று, மார்க் அடர் நேற்று அயர்லாந்து அணிக்காக விளையாடியவர் அவர் நூற்றி இருபத்தொரு விக்கெட்டுகள், முஸ்தபிசுர் ரஹ்மான் நூற்றி இருபத்தி மூன்று, இஸ்ஸோதி நூற்று முப்பத்தாறு, ரஷீத் கான் இன்று கலக்கியிருந்தார் New Zealand க்கு எதிராக நூற்று நாற்பத்தி நான்கு விக்கெட்டுகள், ஷகிப் அல் ஹசன் நூற்று நாற்பத்தி ஆறு, டிம் சவுதி நூற்று ஐம்பத்தி ஏழு. டிம் சவுதி ஷகிப் அல் ஹசன் இரண்டு பேர் விளையாடி கொண்டிருக்கும் போதே ரஷீத் கான் அவர்களெல்லாம் தாண்டி செல்ல போகின்றார் என்பது மட்டும் உறுதி. இதேவேளை இலங்கையின் இன்றைய தோல்வி இலங்கை டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் கண்ட நூறாவது தோல்வி. எனவே பங்களாதேஷை இப்பொழுது தோல்விகளில் இலங்கை சமப்படுத்தி இருக்கிறது என்ற விடயத்தை பார்க்க வேண்டும். இலங்கை மட்டுமா இப்படி மோசமாக ஆடியது என்று கேட்டால் இல்லை, New Zealand உம் அதே போல மோசமாக ஆடி இன்று ஆப்கானிஸ்தான் அணியிடம் தோற்று போயிருக்கிறது என்பதுதான் மேலும் ஒரு முக்கியமான விடயம். ஆப்கானிஸ்தான் New Zealand அணிகளுக்கு இடையிலான கயானா போட்டி இந்த பதினான்காவது போட்டியாக அமைந்தது. சென்னை, டெல்லி, நாக்பூர், புனே ஆகிய மைதானங்களில் தொடர்ச்சியாக தன்னுடைய உலகக்கிண்ண வெற்றிகள் மூலமாக தடம் பதித்து வந்த ஆப்கானிஸ்தான் இப்பொழுது மிக வேகமாக இன்னும் பெரிய அணிகளில் மாறிக்கொண்டிருக்கிறது. இன்று கயானா புரோவிடன்ஸ் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டியில் New Zealand அணியை எழுபத்தைந்து ஓட்டங்களுக்கு உருட்டி போட்டு எண்பத்தி நான்கு ஓட்டங்களால் ஒரு வெற்றி. தனியே பந்து வீச்சினால் மட்டும் பெறப்பட்ட வெற்றி கிடையாது. ஆப்கானிஸ்தான் அணி பந்து வீச்சினால் தான் அதிகமாக அறியப்பட்ட ஒன்று. ஐம்பது ஓவர்கள் கொண்ட உலக கிண்ண போட்டிகளில் வேண்டுமானால் அவர்களது துடுப்பாட்டம் தரமாறலாம். ஆனால் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் அவர்களது துடுப்பாட்டம் தரமானது, அதிரடியானது, டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கு தேவையான விதத்தில் அமைந்திருக்கிறது. இன்று ரஹ்மானுல்லா குர்பாசும் இப்ராஹிம் ஜட்ரானும் சேர்ந்து மிகச்சிறந்த இணைப்பாட்டு முறை புரிந்து அடுத்தடுத்த சத இணைப்பாட்டத்தை புரிந்திருக்கின்றார்கள். இப்பொழுது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் இன்று நூற்று மூன்று ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டார்கள் ஜட்ரானும் குர்பாசும். குர்பாஸ் கலக்கலாக தன்னுடைய ஃபார்மை தொடர்ந்து வருகின்றார். ஐம்பத்தாறு பந்துகளில் எண்பது ஓட்டங்களை விடாசித்து இருந்தார். ஐந்து சிக்ஸர்கள், ஐந்து நான்கு ஓட்டங்கள். New Zealand இன் பெயர் அறியப்பட்ட பிரபலமான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச பந்துவீச்சு வரிசை துடைத்தறியப்பட்டது. ஜட்ரான் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். அஸ்மத்துல்லா உமர்சா இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுக்க இவர்களது அதிரடி மூலமாக நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தது ஆப்கானிஸ்தான். பந்து வீச்சில் New Zealand சார்பாக ட்ரெண்ட் போல்ட், மேட் ஹென்ரியும் தலா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார்கள். சுழல் பந்து வீச்சாளர்களாக இன்று மைக்கேல் பிரேஸ்வெல் கொண்டு வரப்பட்டிருந்தார். அதுபோல லொக்கி ஃபெர்குசன் நான்கு ஓவரில் இருபத்தி எட்டு ஓட்டங்களை கொடுத்தார். பெரிய அளவில் மோசமான பந்து வீச்சு என்று கிடையாது. ஆனால் நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை இவர்கள் எடுக்க நூற்று அறுபது இலக்காக கொண்டாடிய New Zealand தடமாறியதுதான் ஆச்சரியம், அதிர்ச்சி. கிளென் பிலிப்ஸ் பதினெட்டு, மேட் ஹென்றி பன்னிரண்டு, உதரிகள் பத்து. இந்த மூன்று தான் பத்துக்கு மேற்பட்ட ஓட்டப்பரதிகள். மற்ற அனைவருமே குறைவான ஓட்டங்கள். ஃபின் அலன் முதலாவது பந்திலேயே ஃபசாலக் ஃபரூக்கியின் பந்து வீச்சிலே போல்டானார்.
இதிலே தடுமாறி தடுமாறி ஆட்டம் இழந்தார்கள். Conway, Kane Williamson, Daryl Mitchell இவர்களுக்கெல்லாம் ஆடுகளத்தின் தன்மையும் புரியவில்லை, ஆப்கானிஸ்தான் சாதுரியமாக பந்து வீசியதும் புரியவில்லை. ஆடுகளத்தில் பெரிய விடயங்கள் இருந்தது கிடையாது. இதுல இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஆப்கானிஸ்தான் அணி ஆடுகளத்தின் தன்மைகளை பயன்படுத்தி சுழல் பந்து வீச்சாளர்களாக இருக்கலாம், வேக பந்து வீச்சாளர்களாக இருக்கலாம், பயன்படுத்தி இருந்தார். அதிலும் ஃபசாலாக் ஃபரூக்கி முதல் போட்டியில் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்தவர், வெறும் ஒன்பது ஓட்டங்களை கொடுத்து இந்த போட்டியில் நான்கு விக்கெட். ரஷீத் கானும் கச்சேரியில் சேர்ந்து கொண்டார். இறுதியாக பதினாறாவது ஓவரில் போட்டி முடிந்து போய் ஃபசாலக் ஃபரூக்கியின் பந்து வீச்சு பருதி மூன்று தசம் இரண்டு ஓவர்கள் பதினேழு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். நபி ஆரம்ப பந்து வீச்சாளராக வந்திருந்தார். நியூசிலாந்தின் சுழல் பந்து வீச்சுக்கு தடுமாறுகின்ற டாப் ஆர்டரை குறிவைத்து நான்கு ஓவர்களில் பதினாறு ஓட்டங்களை கொடுத்து அவர் இரண்டு விக்கெட்டுகள். ரஷீத் கான் என்ன ஒரு உலக சாதனை பந்து வீச்சாளர் என்பதை காண்பிக்கிறார். நான்கு ஓவர்களில் பதினேழு ஓட்டங்களை கொடுத்து நான்கு விக்கெட்டுகள். நூறு அகமது வந்து ஆடியிருந்தார். என்று முஜிபுர் ரஹ்மான் தேவையில்லை என்று சொல்லி ஆப்கானிஸ்தான் முடிவெடுத்திருந்தார். நூறு அகமதின் ஒரு ஓவர் மட்டும்தான் அதில் பத்து ஓட்டங்களை கொடுத்திருந்தார். மிகச்சிறப்பாக அவர்கள் கலக்கி இருந்தார்கள். இன்றைய நாளில் அற்புதமான வெற்றி ஒன்று நியூசிலாந்தை உருட்டி போட்டிருந்தார்கள். நியூசிலாந்துக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் பெற்றுக்கொண்ட முதலாவது வெற்றி இது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக ரஹ்மானுல்லா குர்பாஸ் தெரிவாகி இருந்தார். இந்த போட்டியில் ஒரு சில முக்கியமான சாதனைகள் படைக்கப்பட்டது. நியூசிலாந்து ஆப்கானிஸ்தானும் இதற்கு முதல் நான்கு தடவைகள் சந்தித்திருந்தது. அதில் மூன்று ஒரு நாள் உலக கிண்ண போட்டிகள் இரண்டாயிரத்து பதினைந்து, பத்தொன்பது, இருபத்தி மூன்று அந்த மூன்றில் நியூசிலாந்து வென்றிருந்தது. அதுபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகள் மத்திய கிழக்கில் இடம்பெற்ற வேளையில் அங்கேயும் நியூசிலாந்து வென்றிருந்தது. இப்போது அவர்கள் தோற்றிருக்கின்றார்கள் என்பது முக்கியமானது. இதுபோல உலக கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் நியூசிலாந்து எப்போதும் ஆதிக்கம் செலுத்துகின்றன. இதுவரை உலக கிண்ணம் வெல்லவில்லை, ஆனால் கிட்ட வந்திருந்தார்கள் இரண்டாயிரத்து பதினைந்திலும் இரண்டாயிரத்து பத்தொன்பதிலும். அதில் இரண்டாயிரத்து பத்தொன்பது துரதிர்ஷ்டம் என்பது எம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த உலக கிண்ண போட்டிகளில் நியூசிலாந்து இதுவரைக்கும் முழுமையான அந்தஸ்து பெற்ற முதல் எட்டு டெஸ்ட் அணிகளை தவிர வேறு எந்த அணிகளுக்கு எதிராகவும் ஒரு நாள் உலக கிண்ணம் இல்லாவிட்டால் டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் தோற்றது கிடையாது. முப்பத்து ஒன்பது போட்டிகளில் அவர்கள் ஆடியிருக்கிறார்கள். இதில் முப்பத்தேழு போட்டிகளில் வெற்றி, ஒரு போட்டி மழை காரணமாக கழுவப்பட்டது. இன்றுதான் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக தோற்றதுதான் அவர்களது முதலாவது இப்படியான தோல்வியாக அமைந்திருக்கின்றது. இதுபோல நியூசிலாந்தின் இந்த தோல்வி எண்பத்தி நான்கு ஓட்டங்களால் அவர்கள் பெற்றுக்கொண்ட தோல்வியானது அவர்களது மிகப்பெரிய டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண தோல்வியாக மாறுகிறது. இதற்கு முதல் நியூசிலாந்து தங்களுடைய மிக குறைவான டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண ஓட்ட எண்ணிக்கையான அறுபது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்து இலங்கை அணிக்கு எதிராக ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களால் தோற்றதுதான் மோசமான தோல்வியாக இருந்தது. எனவே இன்றைய நாளில் அவர்கள் அடுத்த இப்படியான தோல்வியோடு சந்தித்திருக்கிறார்கள். இது அவர்களது பெரிய தோல்வியாக இப்போது மாறியிருக்கிறது. ஆப்கானிஸ்தான் எண்பது ஓட்டங்களால் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் பெற்றுக்கொண்ட மூன்றாவது வெற்றி இது, எண்பது ஓட்டங்களுக்கு மேல். நியூசிலாந்தில் பெற்றுக்கொண்ட இந்த எழுபத்தைந்து ஓட்டங்கள் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளில் நியூசிலாந்து பெற்றுக்கொண்ட இரண்டாவது குறைவான ஓட்ட எண்ணிக்கை. இலங்கை அணிக்கு எதிராக அறுபது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தார்கள் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு. ரங்கன ஹெரத் கலக்கியிருந்தார். இப்போது இரண்டாவது குறைவான ஓட்ட எண்ணிக்கையாக இப்பொழுது பெற்றிருப்பது முக்கியம். இதுபோல நீங்கள் நியூசிலாந்து ரசிகராக இருந்தால் நீங்கள் கேட்க விரும்பாத ஒரு செய்தியை சொல்ல போறேன். இதுவரைக்கும் ருவாண்டா தான் நூறு ஓட்டங்களுக்கு குறைவாக டுவெண்டி டுவெண்டி சர்வதேச ஓட்டங்களில் அதிக தடவைகள் சகல விக்கெட்டுகளையும் இழந்த அணி ருவாண்டா, ஆப்பிரிக்க சின்ன அணி.
ருவாண்டாவுக்கு பிறகு அதிக தடவைகள் நூறு ஓட்டங்களுக்கு குறைவாக சகல விக்கெட்டுகளையும் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் இழந்த இரண்டாவது அணியாக இப்பொழுது New Zealand மாறி இருக்கின்றது. பதிமூன்று தடவைகள். ருவாண்டா பதினெட்டு, New Zealand பதிமூன்று, கேமரூன் பன்னிரண்டு, கெனியா பதினொன்று, கானா பத்து, நெதர்லாண்ட்ஸ் பத்து, சியரா லியோன் பத்து, பங்களாதேஷ் ஒன்பது, தாய்லாந்து ஒன்பது என்று சொல்லி இந்த பட்டியல் நீடிக்கிறது. எனவே New Zealand ம் இந்த பட்டியலில் வந்து சேர்ந்திருக்கிறது என்பது எங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமான ஒன்றுதான். ஆனால் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராகத்தான் இப்படி என்று சொன்னால் அதில் தான் பெரிய பெரிய ஆச்சரியம் இங்கே இருக்கிறது. இதுபோல டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் அதிகமான நான்கு விக்கெட் பருதிகளை எடுத்துக்கொண்டவராக, இது சர்வதேச போட்டிகள் கிடையாது, டுவெண்டி டுவெண்டி அனைத்து விதமான போட்டிகளிலும் அதிகமான நான்கு விக்கெட் பருதிகளாய் எடுத்தவராக இதுவரை இருந்த ஷகிப் அல் ஹசனை இப்பொழுது முந்தி இருக்கின்றார் ரஷீத் கான் என்று பெற்றுக்கொண்ட நான்கு விக்கெட்டுகள். லசித் மாலிங்க இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து இன்னிங்ஸ் பந்து வீசி பதினைந்து தடவைகள் நான்கு விக்கெட் பருதிகளை எடுத்திருந்தார். ஷகிப் அல் ஹசன் நானூற்றி இருபத்தி ஏழு தடவைகள் பந்து வீசி பதினாறு தடவைகள் எடுத்திருந்தார் நான்கு விக்கெட் பருதிகளை. ரஷீத் கான் நானூற்றி இருபத்தி நான்காவது போட்டியில் பதினேழாவது தடவையாக இந்த நான்கு விக்கெட் பருதி எடுத்திருக்கிறார் என்பது முக்கியமான. அதே போல ஃபசாலா ஃபரூக்கி கடந்த போட்டியில் அவர் உகண்டா அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்ட ஐந்து விக்கெட்டுகளுக்கு பிறகு New Zealand க்கு எதிராக இன்று பெற்றுக்கொண்ட நான்கு விக்கெட்டுகளோடு ஐசிசியின் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் ஒரு பந்து வீச்சாளர் அடுத்தடுத்த போட்டிகளில் நான்கு விக்கெட் பருதிகளை எடுத்துக்கொண்ட முதலாவது வீரராக இப்பொழுது மாறி இருக்கிறார் என்பது முக்கியம். எனவே வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். ஆப்கானிஸ்தான் அசத்தி இருக்கிறது. இப்பொழுது ஆப்கானிஸ்தானுக்கு இரண்டாம் சுற்றுக்கு போகக்கூடிய சகல வாய்ப்புகளும் இருப்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் New Zealand ஐ பொறுத்தவரையில் இனி அவர்கள் நிறைய சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். முக்கியமாக மேற்கிந்திய தீவுகளை அவர்கள் வெல்ல வேண்டியிருக்கும். அப்படி வெல்ல முடியாது போனாலும் அவர்களுக்கு இருக்கின்ற மிக முக்கியமான விடயமாக அடுத்த இரண்டு சின்ன அணிகளை வீழ்த்திய பிறகு ஆப்கானிஸ்தான் இல்லாவிட்டால் மேற்கிந்திய தீவுகள் தங்களது ஏனைய போட்டிகள் அத்தனையிலும் தோற்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருப்பது. காரணம், ஆப்கானிஸ்தான் இப்பொழுது நான்கு புள்ளிகள். அதுபோல இன்றைய நாளில் பெறப்பட்ட மிக அற்புதமான வெற்றி அவர்களுக்கு நெட் ரன் ரேட்டை ஐந்து தசம் இரண்டு இரண்டாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. இதே பிரிவிலே மேற்கிந்திய தீவுகள் இரண்டு புள்ளிகள், உகண்டா இரண்டு புள்ளிகள், New Zealand தான் இப்பொழுது கடைசி இடம், புள்ளிகள் எதுவும் பெறாமல். அதே போல பிரிவிடியிலே இலங்கை தான் கடைசி இடம், எந்த ஒரு புள்ளியும் இல்லாமல். தென்னாப்பிரிக்கா இரண்டு புள்ளிகள், நெதர்லாந்து இரண்டு புள்ளிகள், பங்களாதேஷ் இரண்டு புள்ளிகள். இன்று தென்னாப்பிரிக்காவை நெதர்லாந்து சந்திக்கிறது. இன்றைய நாளில் வெல்கின்ற அணிக்கு அரையிறுதிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இன்னும் அதிகரிக்கும். நெதர்லாந்து எப்போதும் தென்னாப்பிரிக்காவுக்கு வில்லனாக இப்படியான போட்டிகளில் இருப்பதன் காரணமாக பல பேர் நெதர்லாந்து இன்றைய நாளிலும் ஒரு அப்செட்டை கொண்டு வந்து விடுமோ என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா அணியும் இலங்கை அணியை போலவா? எனவே தென்னாப்பிரிக்கா அவ்வளவு மோசமாக தோற்காது என்பதும் பார்க்கக்கூடிய. காத்திருப்போம். இன்றைய நாளில் இலங்கை ரசிகர்களுக்கு நிச்சயமாக ஒரு கவலையான நாளாக அமையும். இந்த தோல்விக்கான காரணங்களில் நீங்கள் அறிகின்ற விடயம், அதுபோல இலங்கை அணியின் மீது உங்களுக்கு எவ்வளவு தூரம் இன்னும் நம்பிக்கை இருக்கிறது? இந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் மட்டுமல்ல, இனி வந்தாவது இலங்கை இந்த தவறுகளை உணர்ந்து சீர் செய்யும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் அதை பற்றி குறிப்பிடுங்கள். இலங்கை அணியின் தவறுகளை நான் மட்டுப்படுத்திய வேளையில் அணித்தலைவர் Wanindu Hasaranga வின் மீது மிகப்பெரிய பிழைகள் இருப்பதை சுட்டிக்காட்டியிருந்தேன். அதுபோல பந்து வீச்சாளர்களை கூட விக்கெட்டுகளை எடுத்திருந்தாலும் சில இடங்களில் கட்டுப்பாடு இல்லாமல் பந்து வீசுகின்றார்கள் என்று மத்தீஷ பத்திரன யாக்கர் பந்துகளை வீசவில்லை என்று சொல்லி அத்தார் அலிகான் பங்களாதேஷின் நேர்முகவர்ணனையாளர் சொல்லிக் கொண்டிருந்தார். நான் சொன்னேன், Wanindu Hasaranga லெக் ஸ்பின் பந்தை வீசுகிறார்களே, அப்படி இருக்கும்போது நாங்கள் மத்தீஷ பத்திரனவை மட்டும் குறை சொல்ல முடியுமா? ஆனால் நுவான் துஷார் தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாக செய்து அவர் மீது வைக்கப்பட்ட மட்டுப்படுத்தப்பட்ட நம்பிக்கையை சிறப்பாக செய்திருந்தார். தீக்ஷனா என்று எடுத்த பிடி ஒன்று மிகச் சிறப்பு.
ஷகிப் அல் ஹசன் இவர் ஆட்டம் இழக்க செய்து நாங்கள் கூட அந்த நாங்கள் ஷாக் ஆயிட்டோம் என்று சொல்வதை போல அப்படியான பிடி. எனவே கடத்தரப்பில் இலங்கை தவறு விலகி விட்டதா என்று கேட்டால் விட்டது. ஆனால் மைதானத்தில் வைத்து எடுக்கப்பட்ட முடிவுகள் இருந்து குறிப்பாக அந்த ஒயிட் பந்து இல்லாமல் போன ஒரு பந்தை ரிவ்யூ எடுத்து விக்கெட் ஆட்டமிழப்புக்கான ரிவ்யூ எடுத்து மஹமுதுல்லா சந்தித்த விடையில் அது வைடாக மாறியது கூட இலங்கைக்கு பாதிப்பாக அமைந்தது. எனவே அப்படியான அடிப்படை யோசனைகள் இல்லாத முட்டாள்தனமான விடயங்களை இலங்கை செய்திருந்ததும் இந்த தோல்விக்கான காரணம். முக்கியமாக எங்களுடைய துடுப்பாட்ட வீரர்களின் சொதப்பலும் கூட. அவ்வளவுதான் நாங்கள் பேசக்கூடிய விடயமும் இலங்கை அணியை பற்றி பேசக்கூடிய விடயமும். நல்ல காலம் இலங்கை அணியை பற்றிய அணி முன்னோட்டம் ஒன்றை தரவில்லை, தர தேவையில்லை போல இப்போது தெரிகிறது. இன்று இரவு தென்னாப்பிரிக்கா, நெதர்லாந்து, இங்கிலாந்து, ஆஸ்திரேலிய அணிகள் போட்டிகள் முடிந்த பிறகு உங்களை நேரலையில் சந்திக்கிறேன். என்றும் அனுசரணை வழங்கியிருந்தார்கள் கோகா கோலா.